Karthigai deepam ஸ்பெஷலாக வெறும் மூணே பொருளில் பூரி மாதிரி நல்லா உப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக அப்பம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதை நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு மட்டும் இல்லாமல் டீ டைமில் டீ கூட ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட்றதுக்கு கூட இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க எல்லோருமே கேட்டு வாங்கி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த அப்பம் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நல்லா பொடிச்சு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இதுக்கு பாகுபதம்லாம் தேவையில்லை. முழுமையாக இது கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போது இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு கப்பு கோதுமை மாவை அளந்து சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிற இந்த கோதுமை மாவு வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கோம்ல சர்க்கரை, அதை வந்து ஒரு அரிப்பில் சேர்த்து அரிச்சு சேர்த்துக்கோங்க. நல்லா சூடாக இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. இந்த சர்க்கரை பாகு வந்து ஆறணும்லாம் தேவையில்லை. சூடாக இருக்கும்போதே சேர்த்துட்டு உடனேயே கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விடாமல் விட்டுட்டிங்கன்னா நல்லா கட்டிப்பட்ட மாதிரி இருக்கும். முதல்ல சர்க்கரை பாகை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. நான் சர்க்கரை பாகை தவிர ரெண்டு கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இப்போ நான் கலந்து எடுத்தாச்சு பாருங்கள். மாவோட பக்குவம் இது மாதிரி தோசை மாவு பக்குவத்துக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது மாவை கலந்ததுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷம் அதை அப்படியே விட்டுடுங்க. இப்போ நான் முப்பது நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்துருக்கேன். ஃபர்ஸ்டில் இருந்ததை விட மாவு இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இப்போ இது கூட எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கோங்க. நான் சின்ன கரண்டி தான் எடுத்திருக்கேன். அந்த கரண்டிக்கு ஒரு கரண்டி தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். சிலவங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்படாது. தண்ணி தேவைப்படலைன்னா நீங்கள் தண்ணி சேர்த்துக்க வேண்டாம். மாவோட பக்குவம் வந்து கரெக்டாக தோசை மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் மாவோட பக்குவம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா அப்பம் வந்து சரியாக உப்பெல்லாம் வராது, உடஞ்சி போன மாதிரி இருக்கும். இப்போ மாவு இருக்கட்டும். இப்போ இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சுட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றிக்கோங்க. நான் வந்து சின்ன சைஸ் கரண்டி தான் எடுத்திருக்கேன். மாவை வந்து எண்ணெயில் ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அதுவே தானாக பொரிஞ்சு மேலே எழுந்து நல்லா உப்பெல்லாம் பூரி மாதிரி ப்ளஃபியாக வரும்.
பாருங்கள், அழகாக மேலே எழுந்து அழகாக பூரி மாதிரி நல்லா உப்பெல்லாம் வருது பாருங்கள். இது மாதிரி தானாக எழுந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அதை நின்று பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கரண்டியால் எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. மிதமான தீயில வச்சு தான் நீங்கள் இதை முழுமையாக பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் உள்ளே இருக்கிற மாவு எல்லாமே அழகாக வெந்து வரும். ரெண்டு பக்கமும் நல்ல பொன்னிறமாக செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலிருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அப்பத்தோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இப்போ நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கரண்டி மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றிக்கோங்க. மிதமான தீயில வச்சு அது தானாக எழுந்து மேலே வந்து நல்ல பூரி மாதிரி உப்பெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுங்க. வெறும் மூணே மூணு பொருள் தான். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். கடாயோட அளவை பொறுத்து நீங்கள் அதிகமாக எண்ணெய் சேர்த்துருந்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ரெண்டு மூணுன்னு கூட செய்யலாம். டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த ரெண்டு கப்பு மாவுக்கும் நமக்கு வந்து பதினஞ்சுலேருந்து இருபது அப்பம் வரைக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கார்த்திகை தீபத்துக்கு செய்ய முடியலைனாலும் கூட டீ டைமில் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா செவந்ததுக்கு அப்புறமா எண்ணெயிலேருந்து வெளியில் எடுங்க. அப்போ தான் அப்பம் வந்து நல்லா உப்பலாகவே இருக்கும். நல்லா பொரியலைன்னா நீங்கள் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்ததும் ஆறுனதுமே இந்த அப்பம் வந்து சப்பி போயிடும். அவ்வளோதாங்க. நான் இப்போ எல்லா அப்பத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. டக்கு டக்குன்னு இதை ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். கண்டிப்பாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குது. பிச்சு காமிக்கிறேன். உள்ளேலாம் அழகாக லேயராக நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த appam recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.